ஆங்கு உழல்வதும் சாவதும் தீர்த்து எனை உன்னில் ஒன்றாய் விதித்து ஆண்டருளும் காலமும் உண்டோ? வெற்பு நட்டு உரக பதித்து ஆம்பு வாங்கி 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 நின்று அம்பரம் பம்பரம் பட்டுழல மதித்தான் திருமருகா மயிலேறிய மாணிக்கமே. உதித்து ஆங்கு உழல்வதும் சாவதும் தீர்த்து எனை உன்னில் ஒன்றாய் விதித்து ஆண்டு அருள் தரும் காலமும் உண்டோ? வெற்பு நட்டு உரக பதித்தாம்பு பதித்து ஆம்பு வாங்கி தாம்பு வாங்கி நின்று அம்பரம் பம்பரம் பட்டுழல மதித்தான் திருமருகா மயிலேறிய மாணிக்கமே. பிறந்து பிறந்த இடங்களில் உழல்வதையும் இறப்பதையும் நீக்கி அடியேனை தேவரீரிடத்தில் இரண்டறக் கலக்குமாறு நியமித்து ஆட்கொண்டு அருள் புரியும் ஒரு காலமும் உண்டோ? மந்தரமலையை பாற்கடலில் மத்தாக நட்டு பாம்புகளுக்கு அரசாகிய வாசுகி என்னும் வடக்கயிற்றால் வளைத்து நின்று பம்பரம் போல் சுழலுமாறு பாற்கடலை கடந்தவராகிய திருமாலின் திருமருகரே, மயில் வாகனத்தில் எழுந்தருளிய மாணிக்கமே.
சித்தி விநாயகமூர்த்திக்கு ஜெய், சர்க்குரு அருணகிரிநாத சுவாமிக்கு ஜெய், வெற்றி வேல் முருகனுக்கு ஹரஹரோஹரா. சொற்பதம் கடந்த துரிய மெய்ஞான அற்புதம் நின்ற கற்பக களிரே முப்பழம் நுகரு மூஷிக வாகன இப்பொழுது என்னை ஆட்கொள்ள வேண்டி, இறைவன் தன்னுடன் சேர்த்து நம்மை ஆட்கொள்ள வேண்டும், என்னை உன்னில் ஒன்றாக ஆட்கொள்ள வேண்டும் என்கின்ற விநாயகர் அகவலிலே வருகின்ற ஒரு கருத்து. கந்தர் அலங்கார வரிசையிலே இருபத்தி ஒன்பதாவது பாடலாகிய உதித்தாங்கு உழல்வதும் சாவதும் என்கின்ற பாடலை இப்பொழுது காணலாம்.
உதித்து ஆங்கு உழல்வதுவும் சாவதுவும் தீர்த்து என்னை உன்னில் ஒன்றாய் விதித்து ஆண்டு அருள் தரும் காலம் உண்டோ? வெற்பு நட்டு உரகப்பதி தாம்பு வாங்கி நின்று அம்பரம் பம்பரம் பட்டுழல மதித்தான் திருமருகா மயில் ஏறிய மாணிக்கமே அப்படிங்கிற பாடல். இந்த பாட்டுல ஒரு விசேஷம் என்னன்னு சொன்னா, பிரணவாகாரத்துக்கு பொருள் தெரியாத பிரம்மனை குட்டி சிறையிலே அடைத்தான் கந்தமாதன பருவதத்திலே முருகப்பெருமான். பிரம்மன் வேலை முடிஞ்சது. அப்ப சிவபெருமான் நந்திகேஸ்வரர் அனுப்பிச்சு படைக்கின்ற தொழிலை செய்கின்ற பிரம்மதேவன் முத்தேவரில் ஒன்று, அவரை எதற்கு சிறையை அடைத்தா சிறையிலிருந்து விடுவீன்னு சொன்னோன்னே நந்திகேஸ்வரர் நீ இங்க நீங்க இங்க சொல்ல வந்தா அவருக்கு பரிய வந்தா உன்னையும் தூக்கி போட்டுருவேன்னு சொல்லிட்டார் முருகன். உடனே நந்திகேஸ்வரர் திரும்பி போய் சிவபெருமான்ட்டு முருகன் பிரம்மனை விடுறதா இல்லைன்னு. அப்ப ஏதோ பெரிய காரியம் நடந்திருக்கும்னு சிவபெருமானே ரிஷபத்துல இங்க முருகன்கிட்ட வர்றார். வந்து என்ன நடந்தது விஷயம் கேட்டோம்னா, இந்த மாதிரி படைக்க தொழிலை செய்யற பிரம்மனுக்கே பிரணவாகாரத்துக்கு பொருள் தெரியவில்லை, வேதத்தை படைத்து இவன் மனிதர்களை எப்படி படைப்பான், அதனால பிரம்மனை சிறையில் அடைத்தேன் அப்படின்னு முருகன் சிவபெருமான் சொன்னா முதல்ல அவனை வெளியில விடுன்னு. உடனே பிரம்மனை சிறையிலிருந்து வெளிவிட்டார் முருகன். அதுக்கப்புறம் சிவபெருமான் சொல்றார், அப்படி ஒரு பிரணவாகாரத்தோட பொருள் உனக்கு தெரியுமா அப்படின்னு. எனக்கு தெரியும், ஆனா நான் அப்போ எனக்கு அதை சொல்லிக் கொடு சொன்ன உடனே சிவபெருமான் நீ சிஷ்ய பாவனையில இருந்தா நான் வந்து குருவா இருந்து சொல்லுவேன்னு முருகப்பெருமான் குருவாயி அவருக்கு சொல்லிக் கொடுத்தாராம். இந்த நிகழ்ச்சியை பார்த்தோன்னே தேவர்கள் எல்லாம் வந்து அங்க நட விழுந்து அந்த விஷயத்தை பார்த்து பிரம்மாவையே போ சிறையில அடைத்த முருகப்பெருமான் எவ்வளவு பெரியவர் சொல்லி அவனுடைய பராக்கிரமத்தை புரிந்து கொண்டு மூவரும் தேவரும் ஓடி வந்து அங்கே படிந்தார்களாம். அதை அருணகிரிநாதர் ஒரு பாடலிலே மிக்க தெளிவாக பேசுகிறார். தடைக்கை பங்கயம் அப்படிங்கிற பாடத்துல படைக்க பங்கையன், நம்மளை எல்லாம் படைச்சி உலகத்தை சிருஷ்டி பண்றவன் படைக்க பங்கையன். பங்கையன்னா தாமரையில உதித்த பிரம்மன். படைக்க பங்கையன், துடைக்க சங்கரன். இந்த படைச்சது எல்லாத்தையும் அழிப்பதற்காக வருகின்றவன் சங்கரனாகிய சிவபெருமான். புறக்க கஞ்சை மண் பணியாக, புறக்கன நம்மளை எல்லாரையும் வாழ்க்கையை நடத்துறதுக்கு கஞ்சை மண் பணியாக, கஞ்சைன்னா தாமரைப்பூ, தாமரைப்பூல இருக்கிற லக்ஷ்மியை அடைந்த லக்ஷ்மி நாராயணனாகிய மகாவிஷ்ணு கஞ்சை மண் பணியாக பணித்து தன்பயம் தனித்து சந்ததம் பரத்தை கொண்டிடும் தனி வேலா. பரத்தைனா பரமபதத்தை கொண்டிருக்கிற தனி வேலன் முருகன் தனி, சண்முகன் தனி. அவன் என்ன பண்ணா இவங்க மூவரும் தேவரும் அவனுக்கு அடிபணியார்கள். முப்பத்தி முக்கோடி தேவர்களும் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி வந்து பணிவதாக தேவேந்திர சங்க பிள்ளை அருணகிரிநாதர் சொல்லுகிறார். இதுல இங்க படைக்க பங்கையன் துடைக்க சங்கரன் புறக்க கஞ்சமின் பணியாக பணித்து தம்பயம் தனித்து சந்ததம் பரத்தை பரமபதத்தை கொண்டிரும் தனிவேலா குடக்கு தென்பரம் பொறுப்பில் குன்றமன் குடத்தில் கங்கைதன் சிறியோனே குரப்பன் கொம்பை முன் புறத்தில் செங்கரம் குவித்து கும்பிடும் தம்பினான்னு இந்த சிவ முருகப்பெருமானுடைய பெருமையெல்லாம் பேசுகின்ற அளவிலே மூவரும் தேவரும் சொன்னாங்க. இது எதுக்காக பிரம்மன் விஷ்ணு மகேஸ்வரன் சொன்னோம்னா, உதித்து ஆங்கு என்பது உதிப்பது பிறப்பு, அந்த செயலை செய்யக்கூடியவன் பிரம்மன். உழல்வது வாழ்கின்ற வாழ்க்கை, நம்மளை எல்லாம் காப்பாற்றக்கூடிய மகாவிஷ்ணுவுடைய செயல் இரண்டாவது. சாவது இறந்து போவது சிவபெருமான் சங்கரனுடைய செயல், நம்மளை எல்லாம் அழிப்பது. அதனால இந்த பிறப்பு இறப்பு காப்பு என்ற இந்த மூன்றையும் சேர்த்து என்னை இதெல்லாம் தவிர்த்து என்னை முன்னில் ஒன்றாய் விதித்து ஆண்டு அருள் தரும் காலம் உண்டோ? என்னைக்குப்பா நீ வந்து இந்த சம்சார சாகரத்துல உழல்கின்ற என்னை காப்பாத்தி உன்னோடு ஒன்றாக கலக்க செய்வாய் அப்படின்னு அருள் தரும் காலம் உண்டோ? என்னைக்காவது அந்த நாள் நல்ல நாள் நல்ல நாள் வருமோ என்று கேட்கின்ற அளவே பாடியிருக்கிறார் அருணகிரிநாதர். உண்டோ வெற்பு நட்டு விரகப்பதி தாம்பு வாங்கி அம்பரம் பம்பரம் பட்டுள்ள மதித்தான் அப்படின்னு வெற்புன மந்திரகிரியாகி ஒரு மலையை கொண்டு வந்தாங்க. ஒரு பெரிய அப்சரஸ்திரீ தேவலோகத்திலேருந்து அம்பிகைக்கு ராஜராஜேஸ்வரி சன்னதியில ஆடிவிட்டு அம்பாள் கொடுத்த அவள் ஆடுனதை பார்த்து மகிழ்ந்த அம்பாள் கழுத்துல இருக்கிற மாலையை அவளுக்கு கொடுத்துட்டா. அந்த மாலையை எடுத்துன்னு என்ன பண்றது தெரியாத அமோகமான ஆனந்தத்திலே வந்து கொண்டிருக்கிறாள். அப்ப துர்வாச மகரிஷி அவளுக்கு எதிர்க்க போறார். அவளை அவரை பார்த்த உடனே இவ நீங்க தான் இந்த மலரை வச்சுக்கிறதுக்கு தகுதியானவர், ஏன்னா இதோட மதிப்பு மதிப்பு மிக்கது, இதை நான் வச்சுன்னு என்ன பண்ண போறேன், இதை நீங்க அது மகிமை தெரிந்தவர் சொல்லி அவர் கையில கொடுத்தாரு. அவர் அம்பாளோட பிரசாதம்னு கண்ணுல ஊத்தின்னு அந்த மகா அந்த மாலையை அம்பாள் ராஜராஜேஸ்வருடைய மாலையை கையில வேண்டார். அதை எடுத்துட்டு வந்துட்டு இருக்கும்போது தேவலோகத்துக்கு போறார். அங்க தேவேந்திரன் ஐராவதத்தில் உட்கார்ந்து கொண்டாடிண்டு சோமபானம் சுராபானம் எல்லாம் குடித்து தேவலோகத்தில் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கான். அவனுக்கு பிறந்த நாள். அதை கண்ட துர்வாசர் உனக்கு தகுந்த பரிசை தருகிறேன்னு இந்த மாலையை கொடுத்தார். அவன் என்ன பண்ணா, அந்த குடி போதையில அந்த அங்குசத்தால அந்த மாலையை வாங்கி ஐராவதத்தின் தலையில வச்சான். ஐராவதம் ஆறு தும்பிக்கைகள், இரண்டு வால் அதுக்கு. அது அந்த தும்பிக்கையால இழுத்து கீழே போட்டு அந்த மாலையை மிதித்தது. இது மிதித்த உடனே துர்வாசருக்கு கோபம் வந்துட்டு துர்வாச சாபம் சேர்த்த, அரக்க குணம் படைத்தவன் நீ, இத மாதிரி அம்பிகையினுடைய அருளை தெரியாதவன், உன்னுடைய அத்தனை ஐஸ்வர்யமும் போய் சமுத்திரம், நீங்க அத்தனை பேரும் அரக்கர்களாக மாறுவீன்னு சொல்லிட்டா. தேவனுடைய அழகெல்லாம் போய் தேவேந்திரர்கள் எல்லாரும் அரக்கர்களாக மாட்டா. இப்ப அரக்கர்களுக்கு வித்தியாசம் தெரியல. அப்ப இந்த அரக்கர்கள் அந்த அரக்கர்களை கூட்டிட்டு என்ன பண்ணணும் கேட்டோன்னு நாரதர் வந்து சொல்லிக் கொடுக்கிற மந்திரகிரியை போட்டு பாற்கடல் கடஞ்செல்லாம் உள்ள இருக்கிற எல்லா உங்களுடைய தேவேந்திர பட்டணம் முழுக்க எல்லா ஐராவதம் உச்சஸ்ரவு எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொன்னா, அப்ப தேவர்களும் அசுரர்களுமா ரெண்டு பேரும் சேர்ந்துண்டு அந்த அதான் நல்லதும் கெட்டதும் ரெண்டும் சேர்ந்து அமிர்தத்தை கொண்டு வருது. அதுதான் அந்த கதையோட ரகசியம். நம்ம வாழ்க்கையில நல்லது கெட்டது இருக்கும், இதையெல்லாம் தவிர்த்து இறைவனோட இரண்டரை கலக்கின்ற அமிர்தம் வேணும் அப்படிங்கிறத நிகழ்ச்சியை சேர்த்தி ஒரு கெட்டதை மேல சொல்லி ஒரு நல்லதை கீழே சொல்லி ரெண்டுக்கும் போட்டி நடக்கிறது. அந்த மலையை பிடிச்சி ரெண்டுமா சேர்ந்து கறக்கிறத சொல்ற மந்திரகிரியை போட்டு வாசுகி என்கின்ற பாம்பால சுத்தி, தாம்பு தாம்பு அப்படின்னா கயிறு, அந்த வாசுகி என்ற தாம்பாலை சுற்றி இரண்டு பக்கம் இழுத்து ஆடுகின்ற போது விஷம் கக்குகின்ற அந்த பாம்பு, அந்த விஷத்தை சிவபெருமான் ஏற்றுக் கொள்கிறார். அதான் சாவதும் தீர்த்து அப்படிங்கிறதுக்கு. இப்போ சம்சார சாகரம் இங்க பேசுறார், க்ஷீரசாகரம் அங்க பேசுறார், உழல்வதுன்னு இங்க பேசுறார், மலை சுழல்வதுன்னு அங்க பேசுறார், சாவதுன்னு இங்க பேசுறார், பாம்பின் விஷம் அங்க வருது, விதிப்பதுன்னு இங்க பேசுறார், மதிப்பதுன்னு மகாவிஷ்ணு அந்த மலையை நிறுத்தி காப்பாத்தினார். அழியாவரம் நமக்கு தர வேண்டும்னு முருகன் வேண்டார், அருள் தருகின்றது, அமிர்தம் கிடைச்சு அழியாவரம் கிடைக்கிறது. அதனால இது ரெண்டா ரெண்டு ஒண்ணுக்கு ஒண்ணு கம்பேர் பண்ணி அருள்கிறார். இந்த மாதிரி சிறப்பான பாடல் பாடியிருக்கிறார். என்னை உன்னில் ஒன்றாய் விதித்து ஆண்டருளும் கா ஆண்டு அருள் தரும் காலம் உண்டோ அப்படின்னு சொல்றார். அங்க என்னன்னா, நீ வேற என்னாதிருக்க நான் வேற என்னாதிருக்க, நேராக வாழ்வதற்கும் அருள் கூற நீடா சடாதரத்தின் மீதே பராபரத்தை நீதான் என எனக்கு அருள் செய் வருவாரேன்னு அருணகிரிநாதர். அங்கே நீ வேற என்னாதிருக்க நான் வேற என்னாதிருக்க, இரண்டரை கலக்க வேண்டும், நாம் இரண்டும் ஒன்றாய் சேர வேண்டும் சொன்னார். இந்த பிறவியானது உழல்கின்றது நிறைய ஏழுகடல் பிறவி மணலை அளவிடின் அதிகம் எனது இடர் பிறவி அத அவதாரம், இனி உடல் விடுக இனி உடல் விடுக முடியாது. க கமலனும் யமனும் அயர்வானாங்களாம். கமலத்துல பிறந்த பிரம்மனும் யமனும் இவன் பிறப்பு கொண்டு வந்துட்டே இருக்க வேண்டியிருக்கே, இதை அழிச்சு கொண்டே இருக்க வேண்டியிருக்கே, எத்தனை பிறவி எடுப்பேன், எத்தனை கலாதி, எத்தனை வியாதி, எத்தனை பிறப்பு எனக்கு வந்து கொண்டே இருக்கின்றது. இந்த பிறப்பை அறுக்க வேண்டும். இந்த பிறப்பு அறுத்து இனிமேல் பிறவாமல் வர வேண்டும் என்றால் நான் என்னை உன்னில் ஒன்றாக விதிக்க வேண்டும், சேர்த்த வேண்டும். அப்படி என்பதுனால இந்த இந்த சாகரத்திலிருந்து என்னை நீ காப்பாற்றி உன்னோடு ஒன்றாக சேர்க்க வேண்டும். சாகாது என்னையே சரணங்களிலே காகா நமனார் கலகம் செய்யும் நாள் வா கா முருகா மயில்வாகனே யோகா சிவஞான உபதேசிகனே சொன்னார். சிவனுக்கு உபதேசம் பண்ண முருகப்பெருமானே, நீ சாகாது சாகாவரம் கொடுன்னா என்னை உன்னில் ஒன்றாக சேர்த்து விட்டேன்னா மறுபடியும் மாண்டு பிறந்து உழலும் மாப்பு நீ எனக்கு கிடைக்காது, அதுல இருந்து என்னை நீ காப்பாற்றுவாய் முருகப்பெருமானே. பிறப்பை ஒழித்து சாகாவரம் அளிக்கிறது, தன்னில் ஒன்றாக சேர்த்திக் கொள்வது, விதியை மாற்றி மற்றொரு விதியை எழுதுவது எனக்கு ஆண்டு அருள் தருகின்றது. இந்த நாலு விஷயங்கள் எனக்கு வேணும்னு அருணகிரிநாதர் அங்க கேட்கிறார். அது மட்டும் இல்ல, மாணிக்கம் பூண்பார்க்கு மற்றொரு பூண் வேணுமோ, ஆணிப்பொன் கையுறுமோ, பேணிப்பின் செவ்வேள் திருவடியை பணியாது எவ்வேளை வேண்டும் நீன்னு சொன்னாரு. அந்த மாதிரி மாணிக்கமாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான் மயிலேறிய மாணிக்கம், மரகதம் போல இருக்கக்கூடியது மயில், அதன் மேலே மாணிக்கம் போலே முருகப்பெருமான் ஏறி வருகிறான்னு அந்த காட்சியை பார்க்கிறார். இது என்னன்னா, அலங்காரம்னு சொல்லும் போது ஒண்ணுல முத்து, ரத்னம், பவழம் இப்படி எல்லாம் சேர்த்துற மாதிரி மாணிக்கத்தை இந்த பாட்டுல போட்டிருக்கார். அலங்காரம்னு சொன்னா அதுக்கு மிகையாகாது. எந்த பாடலிலும் ஒரு மாணிக்கத்தையோ ரத்தனத்தையோ முத்தையோ பேசுறார். முத்து கழித்தோடும் கரிக்கோட்டு முத்தை கொழித்தோடும் காவிரி செங்கோடுன்னு சொன்னாரு. அங்க முத்தை சொன்னார். இங்க மாணிக்கத்தை சொல்றார். சிகப்பா இருக்கக்கூடிய மாணிக்கம் சூரியனுக்கு உகந்தது. அந்த மாணிக்கமானது மயில் மேலே ஏறி வந்தா எப்படி இருக்கும் அப்படின்னா ரெண்டும் கான்ட்ராஸ்ட், ஒண்ணு பச்சை ஒண்ணு சிகப்பு. வாழ்க்கையில பிறக்கிறோம் இறக்கிறோம், இது நடுவுல இரண்டரை ஒன்றோடு ஒன்று சேர்ந்து இருப்பது இரண்டரை கலப்பது. இதை சொல்றதுக்கு தான் இங்க என்ன சொல்றாருன்னா மூணு மா சொல்றார். ஒண்ணு மால் மருகன், திருமால் மருகன், திருமருகா சொன்னா லட்சுமி நாராயணனுடைய மருகன், திருனா லட்சுமி, அப்படி திருமால் மருகான்னு சொன்னார். திருமால் மருகன் மா, மயில் ஏறிய மாணிக்கம் மா, மாணிக்கம் மா, இப்படி மகர ஈற்றாக அகர உகர மகரத்திலே மகர ஈற்றாக இருக்கக்கூடியவன் முருகப்பெருமான் என்பார் அருணகிரிநாதர். ஆகையினாலே திருமால் மருகன், மயில் ஏறியவன், மாணிக்கமாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானே, நீ உதித்து உழன்று சாகின்ற என்னை இந்த வாழ்க்கையிலிருந்து தீர்த்து என்னை உன்னோடு ஒன்றாக கலந்து மோட்ச விடை கொடுப்பாய் என்பதை எடுத்துச் சொல்லுகின்ற பாடல். உதித்து ஆங்கு உழல்வதுவும் சாவதுவும் தீர்த்து என்னை உன்னில் ஒன்றாய் விதித்து ஆண்டு அருள் தரும் காலம் உண்டோ? வெற்பு நட்டு உரகப்பதி தாம்பு வாங்கி நின்று அம்பரம் பம்பரம் பட்டுழ மதித்தான் திருமருகா மயிலேறிய மாணிக்கமே என்கின்ற பாடல். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.